எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தீபிகா. நம்ம MentalHealth தொடர்ல இன்னைக்கு ரொம்பவே பயமுறுத்தக்கூடிய ஆனா நிறைய பேருக்கு வர்ற ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். போன எபிசோட்ல attention deficit hyper activity disorder ADHD பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது PanicDisorder. Panic டிசார்டருங்கிறது ஒரு வகையான AnxietyDisorder தான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பேனிக் அட்டாக்னு சொல்லப்படுற ஒரு திடீர் பயமும் அதோட சேர்ந்து வர்ற உடல் அறிகுறிகளும். இந்த பேனிக் அட்டாக்குக்கு ஒரு குறிப்பிட்ட காரணமே இருக்காது. திடீர்னு எங்கேயும் எப்பவும் வரலாம். இது ரொம்பவே பயமுறுத்தும். ஐயோ இப்பவே செத்துருவோமோ, இதய நோய் வந்துருச்சோ, பைத்தியம் புடிச்சிருச்சோன்னு கூட தோணும். ஆனா இது உயிருக்கு ஆபத்தான விஷயம் இல்ல. இந்த பேனிக் அட்டாக் வந்த பயத்தால மறுபடியும் வருமோன்னு நினைச்சு பயந்து சில இடங்களுக்கு போறத, சில வேலைகளை செய்யறத தவிர்த்துடுவாங்க. இப்படி தொடர்ச்சியா இந்த பயம் இருந்து அன்றாட வாழ்க்கைய பாதிச்சா அதுதான் PanicDisorder. பேனிக் அட்டாக்கோட முக்கியமான சிம்டம்ஸ் என்னென்னு பாப்போம். இது திடீர்னு வந்து ஒரு 10 நிமிஷத்துல உச்சத்துக்கு போய் அப்புறம் மெதுவா குறையும். இதய துடிப்பு அதிகரித்தல், அதாவது பால்பிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்வாங்க. நெஞ்சு படபட நடிக்கும், இதயம் ரொம்ப வேகமா துடிக்கிற மாதிரி இருக்கும். வேர்த்தல், அதாவது ஸ்வெட்டிங், உடம்பு ஃபுல்லா வேர்த்து கொட்டும். நடுக்கம், அதாவது ட்ரெம்பிளிங் ஆர் ஷேக்கிங், கைகளும் உடம்பும் நடுக்க ஆரம்பிக்கும். மூச்சு திணறல், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும், மூச்சு விடலே கஷ்டமா இருக்கும். மார்பு வலி அல்லது அசௌகரியம், செஸ்ட் பெயின் ஆர் டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லுவாங்க. நெஞ்சில ஒரு வலி இல்ல இருக்கும். மயக்கம், தலை சுற்றல், டிசினஸ் ஆர் லைட் ஹெட்டட்னஸ்னு சொல்லுவாங்க. தலை சுத்துற மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். குமட்டல் அல்லது வயிற்று வலி, நாசியா ஆர் அப்டாமினல் டிஸ்ட்ரெஸ்னு சொல்லுவாங்க. வாந்தி வர்ற மாதிரி இல்ல வயித்துல ஒரு மாதிரி இருக்கும். உடல் மரத்து போதல், அதாவது நம்னஸ் ஆர் டிங்லிங் சென்சேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. கை காலெல்லாம் மரத்து போன மாதிரி, உணர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும். உள்ளதை விட்டு விலகி செல்வது போன்ற உணர்வு, அதாவது டீரியலைசேஷன் ஆர் டீபர்சனலைசேஷன். நம்ம உடம்ப விட்டு வெளியே இருக்கிற மாதிரியோ இல்ல உலகமே ஒரு கனவு மாதிரி இருக்கிற மாதிரியோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. கட்டுப்பாட்டை இழப்பது போன்ற பயம், fear of losing control or going crazy. நான் கண்ட்ரோல் இழந்துடுவேனோ, பைத்தியமாயிடுவேனோன்னு ரொம்ப பயம் வரும். மரணம் குறித்த பயம், ஃபியர் ஆஃப் டையிங், இப்பவே செற்றுவோம்னு ரொம்ப தீவிரமா பயப்படுவாங்க. இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரு சில நிமிடங்கள்ல வந்து போகும். ஆனா இந்த அனுபவம் ரொம்பவே மோசமா இருக்கும். இப்ப PanicDisorder எப்படி ஒருத்தரை பாதிக்குதுன்னு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நான் சிகிச்சை எடுத்த ஒரு பெண், அவங்களுக்கு 35 வயசு இருக்கும். ஒரு 2 வருஷமா அவங்க இந்த பேனிக் அட்டாக்களால கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
முதல் PanicAttack ஒரு நாள் பஸ்ஸுல பயணம் செய்யும்போது திடீர்னு வந்திருக்கு. நெஞ்ச படபடன்னு அடிச்சு மூச்சு திணறி மயக்கம் வர மாதிரி இருந்திருக்கு. உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுச்சு. அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன ஆச்சு, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சோன்னு பதறி போய் பஸ்ஸை விட்டு இறங்கி உடனே டாக்டர் கிட்ட போயிருக்காங்க. ஆனா டாக்டர் பரிசோதிச்சுட்டு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அடிக்கடி எந்த காரணம் இல்லாம இந்த PanicAttack வந்திருக்கு. வீட்ல தனியா இருக்கும்போதும் மார்க்கெட்டுக்கு போகும்போதும் வந்திருக்கு. இந்த பயன்னால பஸ்ஸுல போறத தவிர்த்தாங்க, கூட்டமான இடங்களுக்கு போறத நிறுத்திட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிட்டாங்க. வெளிய போறதுக்கே பயம். அவங்க வாழ்க்கையே ஒரு ஜெயில் மாதிரி ஆயிடுச்சு. அவங்களோட கணவர் தான் என்கிட்ட கூட்டிட்டு வந்தாரு. அவர் என்கிட்ட வந்தப்போ ரொம்ப பயந்த மாதிரியே இருந்தாங்க. அவங்க சிம்டம்ஸ நல்லா கேட்டுட்டு அது பேனிக் டிசார்டர்னு நான் உறுதிப்படுத்தினேன். அவங்களுக்கு சரியான மெடிகேஷன்ஸையும் காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பியையும் கொடுத்தேன். காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பில இந்த PanicAttack வரும்போது மனசுல என்ன நடக்குது, உடம்புல என்ன மாற்றங்கள் வருது, இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு சொல்லிக் கொடுத்தேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போறதுக்கு தைரியம் கொடுத்தேன். ஆரம்பத்துல ரொம்ப பயந்தாங்க, என்னால முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா மெதுவா மெதுவா அவங்க ட்ரீட்மெண்ட்டை நம்பி ஒத்துழைச்சாங்க. இப்போ அவங்க பஸ்ஸுல தனியா போறாங்க, மார்க்கெட்டுக்கு போறாங்க. அவங்க வாழ்க்கையில நிம்மதி திரும்பி வந்துருச்சு. சோ உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இப்படிப்பட்ட திடீர் பயமும் உடல் அறிகுறிகளும் வருதுன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இது உயிருக்கு ஆபத்தான விஷயம் இல்ல. PanicDisorder ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய். சரியான நேரத்துல ஒரு சைக்காட்ரிஸ்ட பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமா இந்த பயத்திலிருந்து முழுசா வெளியே வர முடியும். MentalHealth பத்தின இந்த விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட கேள்விகள், கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த எபிசோட்ல இன்னொரு முக்கியமான MentalHealth problem பத்தி பேசலாம்.